பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும். அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும்.
இறங்குங்க, தயவு செய்து டவர்ல இருந்து இறங்குங்க. தம்பி தம்பி.
என் கூட பிறந்த என் தங்கச்சி வித்யா, அவளுக்கு நடந்த சம்பவம் என்னால் இதுவரைக்கும் மறக்க முடியல. அதே துக்கமும் துயரமும் என் தங்கச்சி அனிதாவுக்கு ஏற்பட்ட சம்பவமும் இன்னும் என்னால் மறக்க முடியல. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், இந்த நீட்டு நீட்டுன்றாங்களே, இந்த நீட்டுன்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
இந்த பஸ்ஸுக்கு அடியில் காலை நீட்டு உட்காடுறாங்களே, அதுதான் நீட்டுன்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமா தெரியாது சார்.
இல்லை, அது ஒரு நீட்டு தேர்வு.
சார் சரி சார்,
நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரிங்க சார்.
சரி, உன் கொள்கை தான் என்ன?
யாரு இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றா? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். குடிக்கிறதுக்கு பாரு, தூங்குறதுக்கு வீடு, உதைக்கிறதுக்கு பொண்டாட்டி. இதுதான் நம்மளுடைய அஜெண்டா.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
இந்த மூணு விஷயத்தை யாரால கொடுக்க முடியுமா? இல்லை தர முடியுமா? இல்லை உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
டேய் சூப்பரோ சூப்பரா, என்கிட்ட வந்ததுல இருந்து இன்னைக்கு தாண்டா அருமையான ஐடியா கொடுத்துருக்கீங்க.
இல்லை சில்லறவாதிகளை என்கிட்ட கேட்குறாங்க, தம்பி நம்ம தண்ணிக்குள்ள மூழ்கி மூழ்கி விளையாடுவோமான்னு. ஏன் அங்கே பெரிய பெரிய முதலைங்கள் இருக்கும், என்னை கடிச்சு சாப்பிட்றதுக்கா? அவங்க கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஸ்டைலில் ஒரு குட்டி கதை சொல்லிடுவோமா?
3 வயசுல உனக்கு குச்சி மிட்டாய்னா ரொம்ப இஷ்டம்.
ஒரு ஆடியோ லேஞ்சில் சொல்ற கதை போல இல்லை, இது ஒரு காக்கா குருவி கதை. ஒரு ஊர்ல ஒரு ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்துச்சான். அந்த ஆயா விறகு எடுக்க போற நேரத்தில் ஒரு காக்கா அந்த வடையை தூக்கிட்டு போயிடுச்சான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த மற்ற காக்காக்கள் அந்த வடையை எடுக்கிறதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததாம். அப்போ அந்த வடை கீழே விழுந்துருச்சான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காக்கா அந்த வடையை தூக்கிட்டு போயிடுச்சான். கெட்ட காக்கா சார் அந்த காக்கா. அந்த காக்காவோட கொள்கையை தான் நம்ம கடைபிடிக்க போகிறோம். இனி எந்த தேட்டர்லையும் உங்கள் படம் ஓடாது. 2006க்கு அப்புறம் நம்ம படம் தான் எல்லா சோசியல் மீடியாலையும் ஓடும். இல்லை தெரியாம தான் கேட்குறேன், நீங்கள் என்ன செஞ்சுட்டீங்க?
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
சினிமாக்காரங்கள்ட்ட ஒரு படத்தை அடிமாடு ரேட்டுக்கு வாங்க வேண்டியது, வாங்கின படத்துக்காவது காசு கொடுக்கணுமில்ல, அதுவும் ஒழுங்காக கொடுக்கறது கிடையாது. கம்ப்ளைண்ட் இல்லை கம்ப்ளைண்ட். கடன் வாங்கினவன், வட்டி கட்டினவன், டைரக்ஷன் பண்ணவன், ப்ரொடியூஸ் பண்ணவன் எல்லாம் டீ கடையில் ஒரு நாளைக்கு 50 டீ குடிச்சு சுகர் வந்து சாப்பிட்றான்.
என்னதான் நீங்க அவன் இவனுங்கன்னு சொன்னாலும் கூத்தாடி கூத்து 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 கூத்து. இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன செய்வேன் தானே கேட்டீங்க. எவ்வளோ கிண்டல், எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம். இதெல்லாம் தாண்டி படிப்படியாக மேலே மேலே ஏறி இன்னைக்கு இவ்வளோ மக்கள் மத்தியில் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேன். சாரி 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 sorry, ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக். யாராவது கட்சியில் ஃபீல்ட் அவுட் ஆகி வீட்டில் வெத்தலை பாக்கு போட்டிருந்தவங்க நம்ம கூட வந்து சேரணும் இல்லையா? அதனால் யார் எப்போனாலும் வந்து நம்ம கூட வந்து சேர்ந்துடலாம். அதுக்காக நம்ம கதவை எப்பயுமே திறந்திருக்கோம். இது வரைக்கும் ஒரு நடிகனா ஒரு தளபதியாக இருந்திருக்கேன். இன்னைக்கு உங்களையே நம்பி வந்திருக்கிறேன், ஜெயிப்புன்ற நம்பிக்கையோட. நம்ம ஆட்கள்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறேன். நம்மளுடைய செயலாளர் திரு த்ரிஷா நம்மளுடைய செயலாளர் திரு அவர்கள், நம்மளுடைய பொருளாளர் திரு அவர்கள், நம்மளுடைய பின்னணியாளர் திரு அவர்கள். மீண்டும் அடுத்த ஒரு களத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பொங்கல். நன்றி, வணக்கம்.